மட்டக்களப்பு பட்டிருப்பு தேசிய பாடசாலை மாணவனும் அறநெறி பாடசாலை மாணவனுமான சுதர்சன் நிகேஷின் கதாப்பிரசங்கத்தை தென்றல் செய்திகள் நேயர்களுக்காக தென்றலோடு தவள விடுகின்றோம்.
ஓம் குருவே சரணம், குருவே துணை, குருவே போற்றி. கணேச சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா. அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் எனும் பொருள் பற்றி தங்கள் முன் கதாபிரசங்கம் நிகழ்த்த இன்று திருவருள் பாலித்துள்ளது. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. சோழவள நாட்டிலே சீர்காழி பதியிலே 7ஆம் நூற்றாண்டிலே அவதரித்தாரே ஆளுடைய பிள்ளையார். தந்தையார் சிவபாத விருதையர், தாயார் பகவதி அம்மையார். முந்தை வினை பயனிலே வந்துதித்தார் புவியிலே. சோழவள நாட்டிலே சீர்காழியெனும் சிவபதியிலே கிறிஸ்துவுக்கு பின் 7ஆம் நூற்றாண்டிலே சிவனடி போற்றி வாழ்ந்த சிவபாத விருதையருக்கும் பகவதியாருக்கும் புத்திரனாக அவதாரம் செய்தார் ஆளுடைய பிள்ளையார். அந்த காலம் சமண பௌத்த சமயங்கள் தலைதூக்கி நின்ற காலம். உரையவிழால் அவதரித்த ஆண் குழந்தைக்கு ஆளுடைய பிள்ளையார் எனும் திருநாமம் சூட்டப்பட்டது. ஆளுடைய பிள்ளையார் தமது 3வது வயதை அடைந்தார். ஒரு நாள் சிவபாத விருதையர் நீராடும் நோக்கமாக தோணியப்பர் கோயிலில் இருக்கும் பிரம்ம தீர்த்தத்தை நோக்கி புறப்பட்டார். தந்தையார் வழியே செல்வதைக் கண்ட குழந்தை தானும் செல்ல வேண்டும் என்று தந்தையிடம் வேண்டவும் தந்தையாரும் சம்மதித்து குழந்தையை அழைத்துக் கொண்டு ஆலயம் சென்றார். தந்தையார் குழந்தையை பிரம்ம தீர்த்த கரையிலே இருத்திவிட்டு குளத்திலே இறங்கி மூச்சடக்கி மூழ்கி நீராடினார். கரையிலே இருந்த பிள்ளை தந்தையை காணாது திகைத்தது. தோணியப்பர் கோபுரத்தை நோக்கி அம்மே, அப்பா என்று அழுது தொழுதது. ஆளுடைய பிள்ளையின் அழுகுரலை செவிமடுத்த இறைவனும் இறைவியும் குளக்கரைக்கு விடையேறி விரைந்தனர். இறைவன் பணிப்பின் பேரில் இறைவி தம் திருமுலை பாலாம் ஞானப்பாலை பொற்கிண்ணத்தில் கறந்து ஆளுடைய பிள்ளையை தன் மடிமீது அமர்த்தி ஊட்டி அழுகையை தீர்த்தருளியபின் இருவரும் மறைந்தனர். நீராடி குளத்திலிருந்து வெளியேறிய சிவபாத விருதையர் குளக்கரையிலே தனது பாலகன் பால் வடியும் வாயோடு காட்சியளித்தமையைக் கண்டு வெகுண்டார். அந்தணன் பிள்ளைக்கு எந்த மானிடன் பால் கொடுத்தான் என்று கர்ஜித்தார். ஒரு தடியை எடுத்து பிள்ளையை அடிக்க ஓங்கினார். அந்த வேளையிலே ஆளுடைய பிள்ளையாரும் தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரார் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமா புறமவிய பொம்மானிவன் அன்றே என்று தொடங்கும் தேவார பதிகத்தினை பாடினார். இப்பதிகம் மூலம் தனக்கு பாலூட்டியது வேறு யாருமல்ல, இறைவனேதான் என்பதனை தெளிவுபடுத்தினார். ஞானப்பாலை உண்டு ஞானம் பெற்றமையால் ஆளுடைய பிள்ளையார் திருஞான சம்பந்தர் எனும் திருநாமம் பெற்றார். திருஞான சம்பந்த பெருமான் ஞானப்பால் உண்டதற்கு மறுநாள் சீர்காழிக்கு அருகில் உள்ள திருப்பாலக்கா எனும் சிவனத்தை தரிசிக்க தந்தையாருடன் சென்ற போது இறைவன் கருணையலால் திருவைந்தெழுத்து பொறிக்கப்பட்ட பொற்றாளங்கள் சம்பந்த பெருமாளின் திருக்கரங்களில் கிடைத்தன. சம்பந்த பெருமாளும் அத்தாளங்களை போற்றி தாளமிட்டுக் கொண்டே பதிகங்களை பாடி மக்களை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தி வந்தார். சம்பந்த பெருமாள் கால்நடையாகவே தனது பயணங்களை மேற்கொண்டு வந்தார். இறைவன் ஞான சம்பந்த பெருமாளின் வழிநடை வருத்தத்தை நீக்கும் பொருட்டு அறத்துறை ஆலயத்துள் முத்துச் சிவிகை, முத்துக்குடை, முத்துச் சில்லம் ஆகியன வைத்து அவற்றை சம்பந்தனுக்கு கொடுக்குமாறு அத்தவர்களுக்கு கனவில் பணித்தருளினார். திருஞான சம்பந்த பெருமானும் பக்தி சிகத்தையுடன் சிவிகையிலேறி எந்தை ஈசன் எம் பெருமான் என்று தொடங்கும் தேவார பதிகத்தினை பாடி புறப்பட்டு சென்று அறத்துறை இறைவனை வணங்கி போற்றினார். பாண்டி நாட்டில் சமணர்கள் ஆதிக்கம் செலுத்திய காலம். அந்த காலத்திலே பாண்டிமா தேவியா மங்கையர்க்கரசியாரின் அழைப்பின் பேரில் மதுரைக்கு வருகை தந்து அங்கு சமணர்களுடன் அனல்வாதம் புனல்வாதம் மேற்கொண்டு அவர்களை வாதில் வென்றார் சம்பந்த பெருமான். சுவாமிகள் தங்கியிருந்த மடத்துக்கு பாண்டிய மன்னனின் அனுசரணையுடன் சமணர்கள் தீயிட்டனர். இதனை உணர்ந்த திருஞான சம்பந்த பெருமானும் பையவே சென்று பாண்டியற்காகவே என்று பாட தீயானது பாண்டிய மன்னனை ஒப்ப நோயாக பற்றி வாட்டியது. சமணர்கள் முயன்றும் மன்னரின் நோய் தீரவில்லை. பின்னர் மங்கையர்க்கரசியாரின் வேண்டுகோளை ஏற்று மந்திரமாவது நீரே, வானவர் மேலது நீரே எனும் திருநீற்றுப் பதிகம் பாடி மன்னனின் உடலெங்கும் விபூதியை பூசினார் சம்பந்த பெருமான். மன்னனின் வெப்பு நோயும் உடனடியாக குணமடைந்தது. மேலும் திருஞான சம்பந்த பெருமான் திருப்பாச்சிலாச்சிராமம் என்ற திருத்தலத்துக்கு சென்ற போது அங்கே குறுநில வள்ளல் கொல்லை மடவன் மகள் முயலகன் நோயால் வருந்திய போது தேவார பதிகம் பாடி அவளது நோயை நீக்கியதுடன் பாம்பு தீண்டி இறந்த மணிகளையும் தேவார பதிகம் பாடி உயிர் மீட்டார். அரவம் தீண்டி இறந்த பூந்தாவை எனும் பெண்ணின் உடலை எரிந்த சாம்பலை நோக்கி சம்பந்த பெருமான் தேவார பதிகம் பாட பூந்தாவையும் உயிர் பெற்று எழுந்தாள். சம்பந்த பெருமான் முருகப் பெருமானின் திரு அவதாரமே என்பதனை அருணகிரிநாதர் திருப்புகழில் வழுதி கூந்தி மேய்த்த பெருமானே என்று பாடினார். சம்பந்த பெருமான் தனது 16வது வயதிலே தனது பெற்றோரின் வேண்டுகோளுக்கு இணங்க திருநல்லூரில் வாழும் நம்மாண்டார் நம்பி என்பவரின் புத்திரியை திருமணம் செய்ய ஒப்புக்கொண்டார். திருமணம் எனும் கோயிலில் திருமணம் நிகழ்ந்தது. எம்பெருமான் சோதி வடிவில் தோன்றி திருமணத்தில் கலந்து கொண்ட அனைவரும் சம்பந்தர் குடும்பத்துடன் சோதிக்குட் புகுமாறு பணித்தருளினார். சம்பந்த பெருமானும் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே எனும் நமச்சிவாய திருப்பதிகம் பாடிய பின் அனைவரும் சோதிக்குட் கலந்தனர். திருஞான சம்பந்த பெருமான் பாடியருளிய தேவார பதிகங்கள் முதல் மூன்று திருமுறைகளாக வகுக்கப்பட்டுள்ளன. இத்திருமுறைகளை நாமும் எமது வாழ்விலே பக்தி சிரத்தையுடன் பாராயணம் செய்து இறையருள் பெற்று உய்வடைவோமாக என கூறி விடைபெறுகின்றேன். மங்களம் ஜெய மங்களம், மங்களம் ஜெய மங்களம், ஞான சம்பந்த பெருமானுக்கு மங்களம் ஜெய மங்களம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.